Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
sai சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒம்பது Part one. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னுரையை பார்க்க போகிறோம். அந்த முன்னுரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேதங்களும் புராணங்களும் பிரம்மத்தையோ சத்குருவே நம்ம போதுமான அளவில் வந்து அவங்கள விவாரிக்க முடியாது, சொல்ல முடியாது, வார்த்தைகளே இல்லை அப்படின்றது தான் உண்மை. அது இல்லாமல் நம்ம வந்து இதையே நம்மளால ஒரு சத்குருவை பற்றி நம்ம சொல்ல முடியாம நம்மளோட பாபாவை பற்றி நம்மளால எப்படி விவாரிக்க முடியும்? அதனால அவரோட விஷயங்களை நம்ம வந்து மௌனமா இருந்து அவர் விஷயத்தை நம்ம பாராட்டினாலே, அவரை நினைச்சு மௌன விரதமா இருந்தாலே அவர் நம்ம முழு மனதோட பாராட்டினதா அர்த்தம். அது இல்லாம பார்த்தா நம்ம வந்து இப்ப மௌன விரதத்தை இது கலைக்குது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபாவோட நல்குணங்கள், வாழ்வை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பாபா நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருந்தால அவர் அதனாலே அவரோட பண்புகளை சொல்ல வேண்டியதா இருக்குது. அதனால இந்த மௌன விரதத்தை கலைச்சிட்டு, அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம தனியா சாப்பிட்றதுக்கும் ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம தனியா சாப்பிட்டா அந்த சாப்பாடு என்ன வகை வகை இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இதே கொஞ்சமா இருந்தா கூட ஒரு கூட்டமா நம்ம இருந்ததுன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதே தான் இதுலயும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாய் லீலை, அந்த சாய் லீலையை படிக்கிறது நாம மட்டும் தனியா மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து படிக்கும் போதுதான் பாபாவுடைய அருள் கிடைக்கும். பாபாவை வந்து முழு சரணாகதி அடைந்து பாபாவுடைய பேரை ஸ்மரணிக்கணும், ம- மனதார தியானிக்கணும். ஓம் சாய்ராம் அந்த மாதிரி நம்ம முழு மனதை. அதனால தான் நம்ம இந்த மாதிரி அத்தியாயத்தை நம்ம வந்து யூடியூப்ல போறோம். எல்லாரும் சேர்ந்து நம்ம படிக்கணும், எல்லாரும் சேர்ந்து இதை நம்ம கவனிச்சு பாபாவை ஒருநிலைப்படுத்தி நம்ம பண்ணும்போது தான் இந்த வீடு பேரு நம்ம அடைவோம். இந்த உலகத்துல இருந்து நம்ம விமோச்சனம் மோட்சம் போவோம். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்கும். ஸோ பாபாவுடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்றுறதுனா இப்ப இந்த மௌனமா இருந்து கூட்டமா இருந்து இந்த அத்தியாயத்தை படிக்கும் போது, இதை நீங்க இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சும் போது சொல்ல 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 உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாறுதல் வரும், மாற்றம் வரும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஸோ அதனால நம்ம மாறி பார்க்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதுவும் தனியா இல்லாம எல்லாரும் கூட்டு சேர்ந்து செய்வோம் அப்படின்னு தான் கூட்டு செய்யறதுக்கு சரியான செயல், அதிகமான பயன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால முழு மனசோட பாபாவை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம இதோட நம்ம அடுத்தது இதோட இந்த பாட் முடியுது. நம்ம அடுத்த பாட்டில் இந்த அத்தியாயத்தோட கதையை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் ஓம் சாய்ராம்.